அமெரிக்க பயணத்தின் முதல் கட்டமாக சான் பிரான்சிஸ்கோ சென்றடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து வானூர்தி மூலம் நேற்று முன்தினம் இரவு அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் அரசுமுறை பயணமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அவர் தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துபாய் வழியாக நேற்று பிற்பகல் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ சென்றடைந்தார். அங்கு அவருக்கு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, நடிகர் நெப்போலியன் மற்றும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இன்று சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் சந்திப்பில் பங்கேற்று மு க ஸ்டாலின் உரையாற்றுகிறார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி புலம்பெயர்ந்த தமிழர்களை முதலமைச்சர் சந்தித்து பேசுகிறார். செப்டம்பர் இரண்டாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிகாகோ செல்கிறார். அங்கு பத்து நாட்கள் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்து தொழில் தொடங்க முதலமைச்சர் அழைப்பு விடுக்கிறார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவின் பல முக்கிய நிறுவனங்களின் தொழிலதிபர்களையும் அவர் சந்திக்க உள்ளார். அப்போது முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி முதலமைச்சர் சென்னை திரும்புகிறார்.